என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன். எல்லா பெண்களை பெற்ற தகப்ப தகப்பனும் இதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, இன்னைக்கு அஹ், முதலமைச்சரை சந்திச்சதா மனு கொடுத்தீங்களா? என்ன உங்களோட இப்ப இருப்பா
அது சாயங்காலம் வந்து நாலு மணிக்கு இதை சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் சரியான தகவல் பூராமே சொல்கிறேங்க.
இப்ப என்ன நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
அது எல்லாமே முதல்ல சொல்லியிருக்கேங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க பரவாயில்ல சொல்லுங்க.
அதான் வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண் ஆடியோலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல. அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி வடு கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலாளர் கொடுக்கறக்காக வந்திருக்கா.
Bag number ten bag number ten.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக, சரிங்களா? என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன். எல்லா பெண்களை பெற்ற தகப்ப தகப்பனும் இதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, இன்னைக்கு அஹ், முதலமைச்சரை சந்திச்சதா மனு கொடுத்தீங்களா? என்ன உங்களோட இப்ப இருப்பா
அது சாயங்காலம் வந்து நாலு மணிக்கு இதை சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் சரியான தகவல் பூராமே சொல்கிறேங்க.
இப்ப என்ன நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
அது எல்லாமே முதல்ல சொல்லியிருக்கேங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க பரவாயில்ல சொல்லுங்க.
அதான் வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண் ஆடியோலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல. அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி வடு கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலாளர் கொடுக்கறக்காக வந்திருக்கா.
Bag number ten bag number ten.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக.